Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்கன்னா சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு முறை நான் சொல்ற மெத்தடோட நீங்க செய்து பாருங்க. நாக்குல எச்சில் ஊறுங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சிக்கன் வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. இந்த சிக்கன் ரெசிபி பாத்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான காம்பினேஷனா இருக்கும். இப்போ அந்த சிக்கனுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணணுங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து வச்சிருக்கேன். நாலு கிராம்பு, ரெண்டு பட்டி வந்து உடைச்சு வச்சிருக்கேங்க. ஆறு ஏழு வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இது எல்லாமே வந்து மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஹை ஃப்ளேம்ல வைக்காதீங்க, மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து நம்ம மசாலா இது போல சேர்த்துட்டு நம்ம சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நம்ம எடுத்திருக்க மெஷர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிலோவாக்கான மெஷர்மெண்ட் தான் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்க, இப்போ வந்து நம்ம மிளகு வந்து வறுக்கும் போது அது எப்படி வறுபட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அவ்வளவா தெரியாது. நல்லா வாசம் வரத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சேர்த்திருக்க சோம்பும் சீரகம் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம கரெக்டா வந்து வறுபட்டு இருக்குன்றது அர்த்தம். பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துருச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஆற விட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப பாருங்க, அதே கடாயை நம்ம வச்சுக்கலாங்க. ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்திருக்கேன். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா வந்து இது போல பாதி பாதியா கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அளவுக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டுங்க. அது வரைக்கும் இதை நம்ம நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்ப இந்த வெங்காயம் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வடை போற வரைக்கும் நம்ம இது போல நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பிளேவருக்காக ரெண்டு பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்ப நம்ம சேர்த்திருக்க இஞ்சி பூண்டு நல்லா வந்து வதங்கி வரட்டும். மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க இஞ்சி பூண்டும் நல்லாவே வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்குங்க. அதாவது இது போல. இப்ப இதையும் வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். அதிகமான தக்காளி பழம் சேர்க்க வேண்டாங்க, அந்த புளிப்பு தன்மை வந்துடும். அதனால வந்து சின்ன சைஸ்ல மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி பழம் எடுத்து இது போல நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்ப முழுமையா நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து பச்சை வாடை இல்லாம நல்லா வதங்கி வரணும். ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்து இருக்க தக்காளி பழமும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்ப நம்ம சேர்த்து இருக்கிற வரமிளகாய் வந்து கரெக்டான அளவா வந்து இருக்காதுங்க. அதனால வந்து நான் குறைவான அளவுக்கே வந்து மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ப நல்லா வந்து சுருக்குன்னு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நம்ம சேர்த்து பவுடர் பண்ணி வச்சிருக்கீங்களா மிளகு, சீரகம், வரமிளகாய் அந்த காரத்தை வச்சியும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். தனியா தூள் வந்து நம்ம சேர்க்கவே கிடையாது, அதாவது மல்லித்தூள். இப்போ வந்து இந்த டீஸ்பூன்ல நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்ப பெரிய டீஸ்பூன் பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சின்ன டீஸ்பூன்றதுனால வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த பச்சை வாடை போற வரைக்கும் இது போல நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை சேர்த்து விட்டுடலாம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கிற சிக்கனுடைய அளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு தான் நான் சிக்கன் பீஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்க பீஸோட அளவு வந்து உங்க விருப்பத்துக்கு தகுந்தாற் போல நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்ப நம்ம கலரி கொடுத்துட்டே இருக்கும் போது தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். அதனால நீங்க எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்ப இது கீழே வந்து அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக மொத்தமாவும் சேர்த்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு நம்ம பிறகு கூட சேர்த்துக்கலாங்க. இடையிடையே இது போல நீங்க கிண்டி கொடுத்துட்டே இருங்க.
இப்ப ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம தண்ணி சேர்க்காமயே சிக்கன்ல இருந்து பாருங்க தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. அதனால தான் நான் தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிக்கனை வதக்கி எடுத்துக்கணும். இப்ப நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த பொடியை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இடையிடையே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க. நம்ம பொடி சேர்க்கறதுனால கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும் சிக்கன் வந்து. அதனால இடையிடையே இது போல நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருந்தீங்களன்னா அடி பிடிக்காம ஒரு சூப்பரான கிரேவி மாதிரி இல்லாம வறுவல் மாதிரி இல்லாம ஒரு திக்கான அருமையான சிக்கன் ரெடி ஆயிடும். இப்ப பாருங்க, இப்பவே வந்து கலர் சூப்பரான முறையில வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப இடையிடையே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வதக்கி விட்டு மூடி விட்டு செய்து எடுத்துக்கலாம். இப்ப சிக்கன் வந்து முழுமையா வெந்து வர்றதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ண கிடையாது. இப்ப மூடி போட்டு மீடியமான ஹீட்ல வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம சிக்கன் கிரேவி சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. கலர் பாருங்க எவ்வளவு பக்காவா வந்து ரெட்டிஷா இருக்கு. இது போல நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்டியாவும் இருக்கும். நீங்க இது போல நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.